வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானத்தையும் ஆன்மீக ஞானத்தையும் வழங்கிய இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கும் இயற்கைக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர், ஆண் ஜாதகர், அவருடைய பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாங்க. அவருக்கு என்ன சந்தேகம், எப்படிப்பட்ட கேள்வினா கொஞ்சம் வியப்பாகவே இருந்தது. அவர் இப்போ ஆக்சுவலாக வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் வெளிநாட்டில் இருக்காருங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர் வந்து எப்படின்னா, அவர் வந்து ஜாப் ஆஃபர் லெட்டர் கிடச்சிருக்கு. ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த கம்பெனியில் வந்து அவருக்கு வந்து வேலை போயிடுச்சு, விசா வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு வாய்ப்பு கிடச்சி இப்போ வந்து ஜாப் ஆஃபர்லாம் கிடச்சிச்சு. பட் விசா வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. விசாவுக்கான வெயிட்டிங் தான் இருக்காரு. பட் வந்து எம்பசியில் இவர் வந்து ஒரு எம்பசி கேம்ப் இருக்குங்கங்க, அதில் ஒரு உட்கார வச்சுக்கிட்டு விசா வந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும், இல்லைன்னா நீங்கள் இந்தியா திரும்பணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு குழப்பமான ஒரு காலகட்டத்தில் இருக்காரு. இவருக்கு அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னா நம்ம அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து அவருக்கு வந்து திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கூட அதுவும் தடைப்பட்டு வச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக தெரிந்து கொள்ளலாம். அவருடைய பிறந்த தகவலின் அடிப்படையில் ராசி மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ வாழ்க்கையில் ஒரு தடை இருக்குன்னு இல்லை, நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு தடைக்கு வந்து அதுக்கு அந்த பர்பஸ் தான் காரணம் அப்படின்னு நினைப்போம். இப்போ விசா அப்ளை பண்ணுறோம், விசாவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷன் கிடைக்குது, அதுக்கான ப்ராசஸ் நடக்குது, அதுக்கான அப்ரூவல் கிடைக்காம இருக்கிறது காரணம் அந்த ப்ரொசீஜர்ஸ் மட்டும் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம மைண்டு வந்து கனெக்டட் வித் மெனி திங்ஸ். நான் ஏற்கனவே சொன்னேன், நம்ம வாழ்வியல் நிகழ்வுகளை வந்து மூணு வகையாக நம்ம பிரிச்சுக்கணும். ஒன்று உடல் சார்ந்த நிகழ்வுகள், குடும்பம் சார்ந்த நிகழ்வுகள் மற்றும் புறச்சூழல் சார்ந்த நிகழ்வுகள். இது மூணுமே கனெக்ட் ஆனது தான் மனிதன். இதில் வந்து விலங்குகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல் தான். உங்களுக்கு அடுத்தது குடும்பம் இருக்கும். விலங்குகளுக்கு வந்து உணர்வுகள் இருக்குது, குடும்ப பந்தம் பாசம் பண்ணி பண்ணால் இருக்குது. இது ரெண்டும் தான். அவங்களுக்கு புறச்சூழல் அப்படிங்கிற ஒரு தேவைகள் அதிகம் கிடையாது. அவங்களுக்கு என்ன சாப்பாடு, தூக்கம், தன்னோட குடும்பம், வாழ்வு, அவ்வளோதான். மற்றபடி வந்து விலங்குகளுக்கு அது கிடையாது. மனிதர்களாகிய நம்மளுக்கு புற தேவைகள் இருக்குது. இப்போ மூணுமே இது வந்து ஒன்றுக்கு ஒன்று கனெக்டட். நம்ம நினைப்போம் புற தேவைகள் வந்து புற தேவைகள் மட்டும் அதை நோக்கி தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்மளோட அறிவு சொல்லுதுன்னா அது உண்மை என்ன, அது கிடையாதுங்க. நம்ம வந்து பந்த பிணைப்போட அந்த கர்ம பிணைப்போட, கர்மம்னா நல்ல கர்மமும் இருக்கும், கெட்ட கர்மமும் இருக்கும். கர்மம்னா ஒரு வகையான செயல்பாடுகள் தான். நம்ம இன்றைக்கி சிந்திக்கிறோம், அது கூட ஒரு கர்மம் தான். நம்ம என்ன ஒரு மைண்டில் வந்து வரக்கூடிய எண்ணங்கள் அனைத்தும் கர்மமாக தான் இருக்கும். அது அதோட பரிமாணம், வெவ்வேறு பரிமாணம் வந்து படைப்பாக மாறுகின்றது, உருப்பெறுகின்றது. சரிங்க, இப்போ வந்து அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒருத்தவங்க வந்து வாழ்வியலில் தடைபாடு இருக்கக்கூடிய காரணம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அதுக்கான நிகழ்வுகள் அதுக்கான சம்மந்தப்பட்டதா அப்படின்னா கிடையாதுங்க. வேற ஒரு சம்மந்தம் இருக்கும். அதுதான் ஜாதகத்து மூலமாக நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். நிச்சயமாக வந்து ஏன்னா இது நம்மளுக்கு கர்ம பதிவுகள் இருக்குது, கடந்த கால பதிவுகள் எல்லாத்தையும் நம்ம தாங்கி வந்து இருக்கிறதுனால சில பதிவுகளை சரி செய்யணும். அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறது பரிகாரம் இது போன்ற அமைப்புகள் வந்து நிச்சயம் செய்யணும். பரிகாரங்கிறது கண்ணுக்கு தெரியாத சக்திகள் ஒரு விஷயத்தை நடைபெறுவதற்கு தடையாக இருக்கும் பட்சத்தில் பரிகாரம் உதவுது. நம்ம நடந்து போகிறோம், காலில் முள்ளு குத்தாமல் இருக்கிறதுக்கு செருப்பு போட்டுக்கிறோம், மழையில் நம்ம நனையாமல் இருக்கிறது கொடை பிடிக்கிற மாதிரி தான் இந்த பரிகாரமும். சில பரிகாரங்கள் நிச்சயம் நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்க, இவருக்கு எதனால் வந்து இந்த வெளிநாட்டில் எவ்வளோ குழப்பமான சூழ்நிலை இருக்குது, இவருக்கு வெளிநாட்டு யோகம் இருக்கா இல்லையா, திருமணம் சார்ந்த அமைப்பில் என்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி அவரோட நவாம்சம் ராசியில் தெரிஞ்சுக்க போகிறோம். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு லக்னம் மற்றும் ரெண்டாம் இடம் சனிக்கேது. இதே அமைப்பு ராசி கட்டத்திலையும் சனிக்கேது இருக்குது, வர்க்கோத்தமும் இருக்குது. ஆனால் இவருக்கு லக்ன வர்க்கோத்தமும் கிடையாதுங்க. பட் வந்து கிரக வர்க்கோத்தமும் கிரக சேர்க்கை வர்க்கோத்தமும் இருக்குங்க. அதே போல் மூன்றாம் இடத்துல சந்திரனும் நான்காம் இடத்துல சூரியனும், இவருக்கு ஆறாம் இடத்துல வந்து குரு நீச்சமாக இருக்காரு.
இவருக்கு வந்து குரு நீச்ச அமைப்பு வந்து ராசி கட்டத்திலேயே இருக்குது. அதே போல் இவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து ராகு செவ்வாய், இதே ராகு செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு ராசி கட்டத்திலையும் இருக்குது. அப்போ பாருங்கள், குரு நீச்சம், சனி கேது சேர்க்கை, ராகு செவ்வாய் சேர்க்கை, இந்த மூன்று அமைப்புகளும் வர்க்கோத்தமம் இருக்குது. நான் சொல்லியிருக்கேன், வர்க்கோத்தமம்னாலே ஒரு வகையான பிணைப்பு, அதிகப்பட்ட பிணைப்பு. இவங்கெல்லாம் நிறையா போராடுவாங்க. சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பல கஷ்டங்களை அனுபவித்தாலும் நிச்சயமாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் சாதிக்க பிறந்தவர்கள் அப்படிங்கிறது தான் இது போன்ற அமைப்புகள். பட் இவருக்கு லக்ன வர்க்கோத்தமம் இல்லாத ஒரு தடையை தான் சொல்லணும். மற்றும் பத்தாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாகவும் பன்னெண்டாம் இடத்துல புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல யோகமான அமைப்பு. இதிலேயே தெரியுது அவருக்கு வந்து வெளிநாடு யோகம் அப்படின்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா, இவரோட லக்னாதிபதி சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நான்காம் இடத்துல இருக்காரு. மற்றும் இவருக்கு வெளிநாடு யோகம்னா எட்டு ஒம்பது பதினொன்று பன்னெண்டு இது போன்ற இடங்களை நம்ம கவனிக்கணும். இவருக்கு வந்து ஒன்பது எட்டாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கட்டும், மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துலேருந்து வரதா இருக்கட்டும், பத்தாம் பதினொன்றாம் இடம் வந்து புதன் பன்னெண்டில் மறையக்கூடிய அமைப்பு, பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து வரக்கூடிய அமைப்பு, இவருக்கு வெளிநாடு யோகம் வந்து இருக்குங்கிறது தான் காட்டுது. திருமண யோகம் வந்து திருமணம் வந்து சில பிரச்சனை அமைப்புகள் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குங்க. அதே போல் கிரக சேர்க்கை அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா இவருக்கு திருமண யோகத்தில் சில கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுத்தா சரி செய்யக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. சரிங்க, இவருக்கு வந்து நவாம்சம் பார்த்துட்டோம். ஒரு நவாம்சத்துலேருந்து சில வித ஒரு அனலைசிஸ்லேருந்து அதுலேருந்து ஒரு சில பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. பட் இதே வந்து முக்கியமான பாயிண்ட்ஸாக எடுத்துக்க முடியுமானா இல்லை, ராசி கட்டம் சார்ந்து தான் நம்ம பார்க்க முடியும். இவருக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸை வந்து உங்களுக்கு கொடுக்குது. என்னென்னா திருமணத்தில் சில தடைகள் இருக்குது, வெளிநாடு அமைப்பு நன்றாக இருக்கின்றது, கிரக வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது, கிரக சேர்க்கை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நவாம்சத்தின் மூலமாக டேக் ஓவர் இதை தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோம். இப்போ வந்து ராசி கட்டம் தான் மெயினான ஒரு விஷயம். அதில் வந்து இவருக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா பூராடம் மூன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் வியாழக்கிழமையில் விருச்சிக லக்னம் பிறந்திருக்காருங்க. இவர் வந்து விருச்சிக லக்னம் மற்றும் ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்திருக்காருங்க. பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு அமைப்பு சிறப்பாக இருக்கும். ஒன்று அவங்க வந்து இந்த கலைத்துறையில், சினிமா துறையில், விளையாட்டு சார்ந்த அமைப்பில், ஆசிரியர் போன்ற அமைப்பில் தனுசு ராசி அமைப்பு வந்து வெளிநாடு போன்ற அமைப்பு, பூர்வீக சொத்துக்களை அனுபவிக்கக்கூடிய இதுல தனுசு ராசி வந்து நல்லா கைட் பண்ணுங்க. விருச்சிக லக்னம்னாலே தெரியும், அது வந்து கண்டிப்பாக வந்து வெளிநாடு அமைப்பாக இருக்கட்டும், மற்றும் ஒரு அர்ப்பணிக்கக்கூடிய குணம் வந்து விருச்சிக லக்னத்துக்கு இருக்கும். இவங்க வந்து இவங்களுக்கு வந்து எதையுமே வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் பிடிக்காது. சின்ன ஒரு பொருளை கூட பயன்படுத்தி அதை வந்து சிறப்பாக பயன்படுத்தணும், நல்லா வந்து உபயோகரமாக எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்ப்பாங்க. அது போன்ற நல்ல குண நலன்கள் பொருந்தியவராக இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல வந்து இவருக்கு சூரியன் புதன், சந்திரன் சுக்கிரன். இவர் நல்ல அறிவுத்திறன் பொருந்தியவர், சிறப்பான சிந்தனை திறன், நினைவாற்றல் மற்றும் இவர் வந்து வடிவமைக்கும் திறன், டிசைன் கெப்பாசிட்டிஸ், திட்டமிடும் குணம், இது போன்ற நல்ல குணநலன்களை பொருந்திருக்கின்றார். மற்றும் உணர்வு பூர்வமாக இருக்கின்றார். பொதுவாக நான் ஏற்கனவே நிறையா பதிவுகளில் சொல்லியிருக்கேன், ரெண்டாம் இடத்துல வந்து அது போன்ற கிரகங்கள் இருக்கப்ப நீங்கள் you are connected emotionally, emotional blockage இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த எமோஷன்ஸை நீங்கள் எப்படி வெளிப்படுத்தணுங்கிறத நீங்கள் கரெக்டாக பார்க்கணும். இந்த எமோஷன்ஸ் எப்படி வெளிப்படுத்தணும், அதுக்கு தான் மொழி பற்று அவசியம். தமிழ் மொழியில் சிறந்து விளங்குறதா இருக்கட்டும், சில பேர் வந்து புத்தகங்கள் அதிகமாக படிப்பாங்க, இசை கேட்குறதா இருக்கட்டும், இது போன்று அழகு, உணவு சார்ந்த துறைகள்லாம் செயல்படுறப்ப இவங்களால வந்து அந்த எமோஷன்ஸை பிளாக் அவுட் பண்ண முடியும். கலைத்துறை சார்ந்த செயல்பாடுகளில் சிறப்பாக செயல்படும் பட்சத்தில் இவங்களால அந்த அந்த அதுக்கு தான் இந்த ரெண்டாம் இடத்துல உள்ள ரொம்ப எமோஷனல் பிளாக் இருக்குது, அதை சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல வருது. அதே போல் இவரோட ரெண்டாம் அதிபதியான குரு மூன்றாம் இடத்துல வந்து நீச்சமாக இருக்கின்றார்.
இப்போ இவர் வந்து ஐடி சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கட்டும், அதுபோன்று மூன்றாம் இடம் சம்மந்தப்பட்டது சட்டம், காவல், பாதுகாப்பு, டிஃபென்ஸு போன்ற துறை, இடமாற்றம், பயணம், அலைச்சல் இது போன்ற அமைப்புகள் மற்றும் தகவல் தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு இது போன்ற அமைப்புகளை, சிறு தொழில் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களால் சிறப்பாக விளங்க முடியும். மூன்றாம் இடம் வந்து ஐடி துறையிலாம் சிறந்து விளங்குறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். மற்றும் இவருக்கு வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சனியும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ இன்வெஸ்டிகேட்டிவ் மைண்ட் உங்களுக்கு வந்து நிறையா இருக்கும். மற்ற மற்றும் பார்த்தீங்கன்னா இவருக்கு பதினொன்றாம் இடம் ராகுவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த கிரக சேர்க்கை அமைப்பிலே வந்து இவருக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட சில பிளாக்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. அதே போல் இவரோட ஏழாம் அதிபதியும் சுக்கிரன், பன்னெண்டாம் அதிபதியும் அவராகவே இருக்கிறதுனால அவருக்கு திருமண அமைப்பு நிச்சயமாக அமையுங்க. சில பிரச்சனைகள் வரும், அதை வந்து அவர் சரியாக கையாண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும். இவர் வந்து நிச்சயமாக இவருக்கு வந்து திருமண அமைப்பு இருக்குன்னு பார்த்துட்டோம். ஆனால் தாமத அமைப்பு, தடை அமைப்பு உள்ளது, அதில் மாற்றம் இல்லை. இது ஓகே, திருமணம் சம்மந்தப்பட்டு பார்த்தாச்சு. இப்போ வந்து அவர் என்ன ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். இப்போ அவர் வெளிநாட்டில் இருக்கார், வெளிநாடு சார்ந்து அது எம்பசியில் ஒரு கேம்பில் இருக்கார். அவருக்கு வந்து இப்போ வந்து இந்தியா திரும்புறதா, ஜாப் ஆஃபர் லெட்டர் இருக்குது, பட் விசா இல்லை. இந்தியா திரும்புறதா, வெளிநாட்டிலேயே அங்கேயே தங்க முடியுமா, அதுக்கு அப்ரூவல் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு டைலமாவில் பெரிய ஒரு கன்ஃபியூஷனில் ஒரு லைஃப் போயிட்டுருக்கு. எதனால் போச்சு, அதுக்கான தசாபுத்தி அமைப்புகள் வந்து ஏன் அப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு முதல்ல வெளிநாடு அமைப்பு யோகா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இவரோட ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பதினொன்றாம் இடத்துல வராரு. நிச்சயமாக இவருக்கு வெளிநாடு அமைப்பு யோகா அமைப்பு இருக்குங்க. ஆனால் செவ்வாயா இருக்கிறதுனால இவரோட லக்னாதிபதியே செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறதுனாலையும் இது வெளிநாடு அமைப்பு யோகமாக தான் இருக்குது. பட் இவருக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் ரெண்டாம் இடத்திலும் பத்து, இவர் பாருங்களேன் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு எல்லாருமே பாருங்கள் வரிசையாக ரெண்டாம் இடம் சார்ந்திருக்காங்க. இதுலேருந்து நமக்கு தெரியுது கிளியராக வந்து இவர் ஏதோ ஒரு குடும்ப பந்த அமைப்பில் ஏதோ ஒரு மூத்த தாய்மாமா அமைப்பு அமைப்பாக இருக்கட்டும், ஒரு பந்த பிணைப்பில் தான் இந்த பிரச்சனையே. நம்ம நினைக்கிறோம் அவருக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு. பட் இவருக்கு ஒரு பந்த பிணைப்பில், ஏன்னா ஒரு தசானா அந்த தசாவுக்கான கிரக அமைப்பு மட்டும் வேலை செய்ய, செவ்வாய் தசை போயிட்டு இருக்குன்னு வைங்க, செவ்வாய் தசை இப்போ பதினொன்றில் இருக்குன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு மட்டும் வேலை செய்யாது. செவ்வாயிலே வந்து செவ்வாய் சுய புத்தி இருக்கும், சுயாந்திரம் இருக்கும், வேறு வேறு கிரக அமைப்புன்னு எல்லாமே பிணைஞ்சு தானே இருக்குது. அதனால எல்லா இடத்துக்கும் சார்ந்து தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இவருக்கு வந்து எமோஷனல் பாக்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. தாய்மாமா பிரச்சனை, குடும்ப உறவுகள் சார்ந்த சில பிரச்சனைகளை இவர் சரி செய்ய வேண்டும், அதை பேசி தீர்க்க வேண்டும். அதே போல் இவர் வந்து குலதெய்வ வழிபாடு, இவங்க சப்போஸ் ஃபேமிலியில் சொல்லி இவருக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஏதாவது குலதெய்வ வழிபாடு செய்ய முடிஞ்சால் செஞ்சு அதை வந்து நிவர்த்தி செய்ய பார்க்கணும். அதே போல் இவருக்கு வந்து மன சமநிலை கிடையாது. எதையுமே ஒரு குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை கிடையாது. ஒரு குழப்பமான ஒரு மனநிலை இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடாக இருக்கட்டும், இல்லை வந்து இசை, தியானம், நல்ல புக்ஸ் படிக்கிறது, இது போன்ற இந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாலே ஓரளவு இவருக்கு ஒரு ஃப்ரீ ஆயிடுவார். அது ஒன்று சொல்ல வரேன். பட் இவருக்கு இப்போ நடக்கக்கூடிய எமர்ஜென்சி கண்டிஷனில் வந்து இவருக்கு எப்படிப்பட்ட ஒரு சூழல் அமையப்போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு வெளிநாடு அமைப்பு யோகமாக இருக்குது. மற்றும் ராகு கூட பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துலேயே இருக்குது. ஒரு வெளிநாட்டிலே வந்து நிரந்தரமாக தங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அதே போல் இவருக்கு புஷ்கர நவாம்சம் பாதத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்காரு, சந்திரன் சார்ந்த நட்சத்திர பாதம் இருக்குது. அதே போல் சனி, கேது, செவ்வாய், ராகு இது மாதிரி அஞ்சு நட்சத்திர புஷ்கர நவம்ச பாதம் இருக்குது. நிச்சயமாக இவருக்கு நல்ல யோக அமோக பலன்கள் இருக்குது. குடும்பம் வந்து இவருக்கு என்ன பண்ணணும்னா, இவர் வெளிநாடு சார்ந்தே குடும்பத்தை அமைக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் இவர் பண்ண முடியும். இவர் வெளிநாட்டிலேயும் நிரந்தரமாக தங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவர் வந்து இப்போ உள்ள சூழலில் வந்து இவருக்கு தடை ஏற்படுறதுக்கு காரணம் முக்கியமான காரணம் வந்து குடும்பமாக தான் இருக்கும். ஏன் ஏன் நான் சொல்ல வரேன்னா, அவரோட தசாபுத்தியை நீங்கள் பாருங்கள். அவருக்கு இப்போ நடப்பில் இருக்கக்கூடியது ஃபஸ்ட்டு சுக்கிர தசையில் எயிட் இயர்ஸ் செவன் மந்த், அடுத்தது சூரியன் சந்திரன் முடிஞ்சு இப்போ செவ்வாய் நடந்துகிட்டு இருக்கு. செவ்வாய் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் இருக்குது. செவ்வாய் சுயபுத்தியெல்லாம் முடிஞ்சு, ராகு முடிஞ்சு, குரு முடிஞ்சு, இப்போ சனி நடந்துருது. அவர் சொன்னாரு இந்த ஜனவரி மாதத்தில் தான் திருமண தடை வந்துச்சு அப்படின்னாரு. அதே போல் சனி வந்து இவர் மூன்று நான்கு கூடியவர் ஒரு அஞ்சாம் இடத்துலேருந்து திருமண தடை அமைப்பை ஏற்படுத்தியிருக்காரு. அதே போல் சனி கேது சேர்க்கை இருக்கிறதுனால திருமண தடை வந்து அகலும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல் இவருக்கு அது முடிஞ்சு இப்போ புதன் ஆரம்பிச்சிருக்கு. மூன்றாம் மாதம் வரைக்குமே கஷ்டத்தில் தான் இருக்காரு. அடுத்து புதன் செவ்வாயில் போயிருக்காரு. செவ்வாய் வந்து இவருக்கு யோகா பலன்கள் கொடுக்குறாரு. இவரோட லக்னாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதியாகவும் இருக்கிறதுனால ஒன்று வேலை கொடுக்கணும், இல்லை பிரச்சனை கொடுக்கணும், கடன் வம்பு வழக்கு கொடுக்கணும். எதை கொடுக்குறாரு? அவர் வேலை கொடுத்தா நல்லது தான். இப்போ வந்து இப்போ வந்து செவ்வாய் திசையில் வந்து அடுத்து புதன் புத்தி போகுதுங்களா. புதன் வந்து இவருக்கு வந்து எட்டாம் இடம் சார்ந்து வேலை பார்க்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருக்காரு. இப்போ வந்து அவருக்கு வந்து எட்டாம் இடம்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த செக்யூரிட்டி, டிஃபென்ஸ், பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட ஒரு இடம், ஒரு ஆயுள் சம்மந்தப்பட்ட ஒரு இடம். அது வந்து இப்போ வந்து அவர் வந்து கேம்பில் வந்து ஒரு அகதி மாதிரி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருன்னா அதுக்கான காரணமே வந்து எட்டாம் இடம் தான். எட்டாம் இடம் வந்து சரியாக இல்லைன்னா இது போன்ற அமைப்பு ஏற்படும். இப்போ வந்து இவருக்கு செவ்வாயில் புதன் புத்தி போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி வரைக்கும் இருக்குங்க. ஆனால் வந்து இவருக்கு வந்து இது முழுவதுமாக வேலை செய்யுமான்னா அந்தரமும் புதன் அந்தரம் தான் போயிட்டு இருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் இவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் டைம் தான். இவர் சொல்றாரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் எனக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, பதினஞ்சு நாளைக்குள்ளே இவருக்கு வந்து விசா கிடச்சிச்சின்னா அவர் ஜாப் கண்டினியூ பண்ணுறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாரு. பட் இவருக்கு செவ்வாயும் ராகுவும் ரொம்ப சுபத்துவமாக பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு வெளிநாட்டில் தங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் புதன் வக்கரமாக இருக்கிறதுனால இப்படி ஒரு தடை அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த காலகட்டத்தில் அவர் எப்படி செயல்படணும்னா, நிச்சயமாக குடும்பத்தில் ஏதோ ஒரு பிளாக் இருக்குது, அதை வந்து நிவர்த்தி செய்யணும். நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு அவசியம், மிக மிக அவசியம். அதே போல் வந்து இவர் வந்து இது போன்ற சில பரிகார அமைப்புகள் குலதெய்வத்துக்கு போய் அவங்கள்ட்ட வேண்டிக்கிட்டு, இவர் போய் பண்ண முடியாது, உங்கள் குடும்பம் சார்ந்து போய் வேண்டிக்கிட்டு இவரோட தேவையை நிவர்த்தி கொடு பண்ணி கொடுக்கணும்னா அவர்களுக்கான பிடிச்ச பொருட்களை படைத்து வழிபாடு செய்வது மிக மிக நன்மை தரும். சரிங்க, இந்த காலகட்டம் இவருக்கு வந்து இன்னொரு பதினஞ்சு நாள் இவருக்கு வந்து விசாவுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னா அவருக்கு சுய அந்தரம் தான் போயிட்டு இருக்கு புதனில். இருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்துல வக்கரமாக இருக்காரு. அவர் எப்படி செயல்படுவாருங்கிறது வந்து நிச்சயமாக உறுதித்தன்மையோட சொல்ல முடியாது. ஆனாலும் அவர் வந்து பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதி புதன் அப்படிங்கிறதை நம்ம கருத்தில் கொள்ள வேண்டும். அதனால நிச்சயமாக அவர் உதவுவார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இந்த குடும்பம் சார்ந்த தடையை நீக்கும் பட்சத்தில் அவர் நிச்சயமாக உதவுவார். எப்படி இருந்தாலும் சரிங்க, இவர் வந்து வெளிநாட்டிலேயே வந்து குடும்பத்தோட வாழப்பு பிறந்த ஒரு அமோகமான ஜாதகர் தான். அதனால எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவர் வெளிநாட்டில் சிறப்பாக வாழ்வார், குடும்பத்தோட வாழ்வார். இப்போ இந்த செவ்வாய் திசையில் வந்து புதன் புத்தியில் வந்து இவருக்கு இது போன்ற தடை அமைப்புகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் வந்து அடுத்த ராகு திசையில் பார்த்தீங்கன்னா இவர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்குமே வெளிநாட்டில் தாங்க இருப்பார். யாராலையுமே அதை வந்து தடுக்க முடியாது. அது வந்து உறுதி, மிக மிக உறுதியாக சொல்லலாம். அடுத்து அதுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறுக்கு மேலே வேணால் வந்து குரு நடக்கும். அப்போ ஏதாவது பிரச்சனை அமைப்புகள் வர வாய்ப்பு உண்டு. அது வரை இவர் வெளிநாட்டில் இருப்பார்.
அதனால இவருக்கு முழுமையான வெளிநாட்டு யோகம் ஜாதகம் இருக்குது. அதே போல் வந்து வர்க்கோத்தம அமைப்பு இருக்குது. அதனால இவர் வெளிநாட்டில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையாவே இருக்குது. பட் வந்து இந்த புதன் வக்ரம் வந்து போன்ற தடைகளை, ஒரு புத்தி அமைப்பு கூட வக்கரமாக இருக்கிறப்ப ஒரு கிரகம் வக்கரமாக இருந்து என்ன எப்படிப்பட்ட ஒரு தடை அமைப்புகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உங்களோட ஜாதகம் ஒரு உதாரணமாக இருக்கின்றது. நிச்சயமாக இப்போ உள்ள கடை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு உறுதியாக சொல்லணும்னா எழுபது சதவீதம் வந்து புதன் வந்து உதவுவதற்கான வாய்ப்பே உள்ளது. அவர் புதன் வந்து பதினொன்றாம் இடம் சார்ந்து இருக்கிறதுனால அவர் உதவ வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து பாஸ்போர்ட்டில் சீல் வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கட்டும், நாங்களும் வேண்டிக்கிறோம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் புகழும் பெற்று சிறப்பாக வாழக்கூடிய நல்ல அமோகமான ஜாதகம் தான் நீங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெளிநாடு சார்ந்த வாழ்க்கை நிரந்தர வாழ்க்கை அமைய இறைவன் வழிகாட்டுவார். மிக்க மகிழ்ச்சி. இதுபோன்று மீண்டும் மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.